நண்பர்களுக்கு வணக்கம். நான் Airaz Selvaraj. நமது நிறுவனத்திற்கு ஆதரவு தந்துட்டுருக்கோம் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மழை காலம் ஆரம்பமாயிருச்சு. இந்த காலத்தில் தண்ணியில் பல பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இதை உங்கள் கஸ்டமர்கிட்ட எடுத்து சொல்லி புது வாட்டர் பியூர் இன்ஸ்டால் செய்யவோ அல்லது சர்வீஸ் ஆர் காலிபிரேஷன் பண்ணவோ ஆரம்பிங்க. அதற்கு தேவையான ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடல்களும் சர்வீஸ்க்கு தேவையான ஸ்பேர்ஸும் ஐராஸ் மார்ட்டில் இருக்குது. குறிப்பாக spun filter, tube roll, coconut shell activate carbon, pump, membrane fittings போன்ற ஃப்ளை ப்ராடக்ட்ஸ்களை வாங்க பார்க்கலாம். ஸ்பன் ஃபில்டரை பொறுத்தளவுக்கு நைன்ட்டி கிராம் இருக்குது, one twenty, one fifty gram. அது அக்வா ஒன் ப்ளஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிடபிள்யூ இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்லைன் இருக்குது. இன்லைனில் கியூசி மாடல் இருக்குது, ஜேக்கோ இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. Coconut shell activate carbon inline thousand fifty, thousand seventy five, thousand two hundred ஐவியில் இருக்குது. மெமன் ஹவுசிங் வந்து இந்தியன் இருக்குது, இம்போர்ட்டட் இருக்குது. filter ஹவுசிங்கை பொறுத்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒயிட் இருக்குது, நம்ம ரெகுலர் ரெகுலர் ஒயிட் இருக்குது. ஃப்ரீ ஃபில்டர்லாம் நம்ம நல்ல ரேட்டுக்கே தரலாம். இது அனைத்துமே டீலருக்காக தான், கஸ்டமருக்கு கிடையாது. டீலர் வந்து ஓரளவுக்கு வால்யூம் பண்ணுறவங்க நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். இது டெஸ்டிங் கிட்டு. டெஸ்டிங் கிட்டில் ஹார்ட்னஸ் கிட் இருக்குது, பாக்டீரியா கிட் இருக்குது, அதுக்கப்புறம் டிடிஎஸ் இருக்குது. இது வந்து ப்ரீ filter ஹவுசிங்கில் டிரான்ஸ்பரண்ட்டு. டெஸ்டிங் கிட்டை பொறுத்தளவுக்கு இந்த பாக்டீரியா கிட்டுன்றது நம்ம பாக்டீரியா செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் டிடிஎஸ் மீட்ரு, அதுக்கப்புறம் ஹார்ட்னஸ் பார்க்குற நம்ம அக்வா அக்வான்னு சொல்லி கிட்டு வரும் இல்லையா, அந்த கிட்டு இருக்குது நம்மகிட்ட. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது வந்து நம்ம யூடிசியோட ஃபேசிட் ஃபேசிட் வால்வு. வவுண்டு ஃபில்டரில் பொறுத்தளவுக்கு வவுண்டு ஃபில்டரில் வந்து ten inch, twenty inch, thirty inch, forty inch இது பூரா ஸ்லிம்மு. Ten inch jumbo, twenty inch jumbo இது நம்மகிட்ட இருக்குது, ரெகுலராக வரும். அதுக்கப்புறம் டியூப் ரோலு, டியூப் ரோலில் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரு, அதுக்கப்புறம் டியூப் ரோலில் இம்போர்ட்டடு, அதுக்கப்புறம் டியூப் ரோலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கலர் இருக்குது. இது ரெடி ஸ்டாக்காக எப்பயுமே ஒரு நாலு கலர் இருக்கும். நாலு கலர் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த நாலு கலர் இருக்கும். ஐம்பது மீட்ரு, நூறு மீட்ரு, முந்நூறு மீட்ரு இந்த சைஸில் வந்து இது கிடைக்கும், ரெகுலராக கிடைக்கும். என்னென்ன கலர் வேணுமோ எல்லா கலரும் வாங்கிக்கலாம். இது வந்து அந்த imported T S T W T S T W imported inlet valve. அதுக்கப்புறம் ஃப்ளோட் வால்வு. ஃப்ளோட் வால்வு பொறுத்தளவுக்கு வந்து நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு வெரைட்டி இருக்குது. அந்த ஆறு வெரைட்டியில் வந்து சுவிட்சு டூ பின் வரும், த்ரீ பின் வரும், இந்த மாதிரி வரும். அந்த டீட்டெயில் வேணால் உங்களுக்கு டீட்டெயில் தனியாக தர்றேன். ஃப்ளோட் வால்வுகள் இந்த மாதிரி வரும். எல்லாம் த்ரீ பின் சுவிட்சு, டூ பின் சுவிட்சு எல்லாமே வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹைட்ராபி ஹைட்ராபி டீகுளோனேட்டாக யூஸ் ஆகும். ஹைடிடிஸுக்கும் நம்ம ஹார்ட்னஸ்க்காக போட்டுக்கலாம். அதே மாதிரி கருப்பு தண்ணி அயனுக்கும் போட்டுக்கலாம். இது வந்து டொமஸ்டிக் வாட்டர் பியூரிஃபையரில் ப்ரீ கார்பனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி அல்கலைன் ஃபில்டரும் நம்மகிட்ட இருக்குது. அல்கலைன் filter இதெல்லாம் ஸ்பன் filter. இது நம்ம candle, wound candle, wound candle சொல்லுவோம் இல்லையா, அந்த wound candle nine inch wound candle. Wound கேண்டிலை பொறுத்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் மெமரின்னு, மெமரின் வந்து ஹண்ட்ரட் ஜிபிடி. அதுக்கப்புறம் வந்து மெமரினை பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் ஜிபிடி, எயிட்டி ஜிபிடி இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்எம்பிஎஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் டூ ஆம்ஸு, டுவெண்ட்டி ஃபோரில் டூ பாயிண்ட் ஃபைவ், டுவெண்ட்டி ஃபோரில் த்ரீ ஆம்ஸ், இந்த சைஸில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இது மெமரினோட மெமரினோட இது மெமரின் இருக்குது. மெமரின் வந்து அந்த ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் வந்து நம்ம எயிட்டி. அதுக்கப்புறம் மினரல் கேட்டேஜ், மினரல் கேட்டேஜை பொறுத்தளவுக்கு வந்து ஃபைவ் ஸ்டேஜ் இருக்குது, செவன் ஸ்டேஜ் இருக்குது. மினரல் கேட்டேஜ்லாம் பிரமாதமான ரேட்டில் கொடுக்கலாம், யாருமே கொடுக்காத ரேட்டில் நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டாண்டு, எல்லா டைப்புக்கும் ஸ்டாண்ட் இருக்குது. இதில் ஸ்பெஷல் என்னென்னா சிக்ஸ் இன் ஒன் ஸ்டாண்டுன்னு இருக்குது. ஆறு மாடலும் சேர்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து நம்ம பம்பு பிளேட்டு, அதுக்கப்புறம் ரிஞ்சு, அப்புறம் டேப் வால்வு. டேப்பில் வந்து டால்பின்னு, ஃபேன்சி டேப்பு, எல்லா டேப்பும் இருக்குது. டால்பின் டேப்பு, ஃபேன்சி டேப்பு அந்த மாதிரி இருக்குது. இது டியூப் வந்து வெள்ளை கலர் ஐம்பது மீட்டர் ரோல். இது ரிஞ்சை பொறுத்தளவுக்கு சிங்கிள் சைடு இருக்குது, டபுள் சைடு இருக்குது. இது membrane housing, membrane housing Taiwan membrane housing. இது தைவான் மெமரன் ஹவுசிங்கு டபுள் ஓரிங்கு, ஹெவியாக இருக்கும், நல்லா வெயிட் இருக்கும். இது வந்து இந்தியன் இந்தியன் ஹவுசிங்கு, இந்தியன் ஹவுசிங்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹவுசிங். அதுக்கப்புறம் வந்து சில்வர் கார்பன் இருக்குது, antiscale ball, each and head, wall mount post carbon, special type float, இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஸ்பெஷல் டைப் ஃப்ளோட்டு இந்த மாதிரி இருக்குது. கிளாம்பு வந்து C clamp, C clamp, X clamp, அதுக்கப்புறம் two by two point five, two point five clamp, எல்லா கிளாம்பும் இருக்குது. ஆன்டிஸ்கேல் பாலும் நம்மகிட்ட பெரிய வால்யூமில் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபிட்டிங்ஸு, எஃப்ஆரு, எல்லா ஃபிட்டிங்ஸும் கிடைக்கும், எல்லா ரக ஃபிட்டிங்ஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பம்பு, பம்பு வந்து நம்மகிட்ட ஒன் இயர் வாரண்டி பம்பு இருக்குது, two hundred two year warranty pump இருக்குது. அதில் வந்து அஸ்ட்ரோ வரும், அக்வா ஒன் ப்ளஸ் வரும் வரும் இந்த மாதிரி ஒரு two or three type five pumps இருக்குது. ரெகுலர் பம்ப்ஸ் தான் இதெல்லாம். பம்ப்ஸை பொறுத்தளவுக்கு நல்லாயிருக்கும். ப்ரெஷர் வந்து நல்ல ப்ரெஷர் இருக்கும். வாரண்டியும் one year, two year, three year அந்த மாதிரி இருக்குது.
அந்த சில்வர் கார்பன் வந்து நம்ம தண்ணியில் வந்து வாடை வருது, போஸ்ட் கார்பனில் வாடை வருதுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டூல்ஸ் பேக்கு. இந்த டூல்ஸ் பேக்கை பொறுத்தளவுக்கு நம்ம டீலருக்கு ஸ்பேர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் டூல்ஸை கொண்டு போகிறதுக்கான டூல்ஸ் பேக் அதுவும் பெரிய லெவலில் பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஸ்பேஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா டவுன் ஹால் ரோட்டில், மதுரை டவுன் ஹால் ரோட்டில் சர்வோதய சங்கத்து பக்கத்தில் இருக்கிற பரக்கத் காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. எல்லா ஸ்பேர்ஸும் அவைலபிள் ரெடியாக இருக்கும். டீலர்கள் மட்டும் வாங்கிக்கலாம். இது வந்து டீலர்களுக்கான கடை. டீலருக்கு தேவையான எல்லா ஸ்பேர்ஸும் ஒரே இடத்துல கிடைக்கும். அனைத்து டீலர்களும் வாங்க, வந்து வாங்கி பயன்பெறுங்க. தரமான பொருட்கள் நல்ல விலையில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.